நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. இந்தியா பாகிஸ்தான் யுத்தம் வருமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க. ஆடி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை அதிகாலையிலே புனர்பூசம் பூச நட்சத்திரத்திலே சதுர்த்தசி திதியிலே பத்திரை கரணத்திலே சித்தி யோகத்திலே இந்தியா தனது சுதந்திரத்தை பெற்றுள்ளது. செவ்வாய் யோகமாகவும் கேது அவயோகமாகவும் உள்ளக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு. ரிஷப லக்கணம், 6ஆம் இடத்திலே குரு. இந்தியாவுடைய திசா புத்தி பார்த்தீங்கன்னா 18 வருஷம் சனி, 35 வருஷம் புதன், 35லேருந்து 42 வரைக்கும் கேது, 62 வயசு வரைக்கும் சுக்கிரன், 62லேருந்து 69 வரைக்கும் சூரியன், 79 வரைக்கும் சந்திரன். இப்போ செவ்வாய் ஆரம்பமாக போகுது. சந்திர தசையிலே சூரிய புத்தி. 2025 8வது மாசத்திலிருந்து இந்தியாவுக்கு 2032 வரைக்கும் 7 வருஷம் ஆகா ஓஹோன்னு போகும். இப்போ போர் வருமா அப்படின்னு பார்க்கும்போது இன்று நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது மிருகசீரிடம், ராகு கேது சம்பந்தம் இருக்குது. சூரிய புத்தி, யுத்தம் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறது. யுத்தம் வர மாதிரி சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் பேச்சுவார்த்தைகள்ல முடிவாகும். 8வது மாசத்துக்கு மேல இந்தியாவுக்கு யோக காலம் தொடங்குகிறது. இதுக்கு முன்னால இந்தியாவுக்கு யுத்தங்கள் பலது வந்திருக்கிறது. 1962 ஒரு யுத்தம் வந்தது. 1962 என்ன திசா புத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு புத்தி. 1960லேருந்து 63 வரைக்கும் ராகு புத்தி. அப்போ யுத்தம் வந்தது. அப்புறம் 2006 கார்கில் வார். அப்போ புதன் புத்தி, சுக்கிரதசையிலே புதன் புத்தி. 1971 ஒரு வார் வந்தது. அப்போ சூரிய புத்தி 71 72.
இப்போ சூரிய புத்தி இருக்கனால போர் வரக்கூடிய சூழ்நிலைகள் கண்டிப்பாக இந்தியாவுக்கு இருக்கிறது. சூரிய புத்தியில் ஆல்ரெடி போர் வந்திருக்கிறது. புதன் தசையிலே சூரிய புத்தி இருக்கும்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சந்திர தசையிலே சூரிய புத்தி, அதனால போர் வர மாதிரி சூழ்நிலைகள் இருக்கிறது. அதில் மாறுபட்ட கருத்து இல்லை. ரெண்டாவது பிப்ரவரி 23லேருந்து ஆகஸ்ட் 24க்குள்ள போர் வர்றதுக்கான சூழ்நிலைகள் பிரகாசமாக இருக்கிறது. கோச்சாரப்படி பார்க்கும்போது, கோச்சாரத்திலே பார்க்கும்போது லாபத்திலே சனி, இரண்டாம் இடத்திலே குரு போகுது. எதிர் நாடு போருக்கு தயாராக இருக்கிறதா அப்படின்னா அவங்க சமாதான பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கிறார்கள். அவர்கள் போருக்கு வர தயாராக இல்லை. அவர்கள் வந்து எஸ்கேப்பாகத்தான் ரெடியாக இருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு 6ஆம் இடத்தை குரு பார்க்குது. கோச்சார குரு 6ஆம் இடத்தை, எதிரி நாட்டுக்கு 6ஆம் இடத்தை பார்க்குது. 6க்குடைய செவ்வாய் 8ல் இருக்குது. குரு வந்து செவ்வாயோட போய் சேருது. இப்போ இது ஒரு பேச்சுவார்த்தைகளில் அங்கிருந்து கொஞ்சம் இடங்களை கேட்கிற மாதிரி இருக்கும். 8வது மாதம் ஒரு 4வது கட்ட பேச்சுவார்த்தையில் அங்கிருந்து ஏதோ சில இடங்களை இந்தியாவுக்கு விட்டு கொடுக்குற மாதிரி பேச்சுவார்த்தை நடக்கும். அந்த பேச்சுவார்த்தையிலே இந்தியா வெற்றி பெறும் என்பது தெளிவாக தெரிகிறது. நன்றி, வணக்கம்.
நான் கண்டு கொண்டேன். ஓம் நமோ நாராயணா. அதாவது இந்தியா சுதந்திரம் பெறும் பொழுது சில சம்பவங்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன்.
இந்தியா சுதந்திரம் பெறும்போது மவுண்ட் பேட்டனுக்கும் ஜவஹர்லால் நேருக்கும் எப்படி சுதந்திரத்தை கொடுக்கறது, பேப்பரில் எழுதி கொடுக்கறதா, இவங்களுக்கு சுதந்திரம் மட்டும் பேப்பரில் விக்டோரியா மகாராணி எழுதி கொடுத்துட்டாங்க. இப்போ நேரிட்டு அவர் ஒப்படைக்கணும். எப்படி ஒப்படைக்கிறது, கை கொடுத்துட்டு இப்படி போகிறதா அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட்டு. அப்போ வந்து ராஜாஜி அங்கே இருக்கார், அவர் தான் அடுத்த கவர்னர் ஜெனரல் ஆக போகிறார், மவுண்ட் பேட்டனுக்கு அடுத்தது. அப்போ ராஜாஜி எப்படி பண்ணுறதுன்னு டிஸ்கஸ் பண்ணும்போது சொல்கிறாரு, இந்த மன்னர்கள் ஆட்சி முடிந்து அடுத்த மன்னருக்கு போகும்போது ஒரு செங்கோல் இருக்கும், அந்த செங்கோலை கொடுத்துட்டு போவாங்க. அட மன்னர் ஆட்சி இல்லையப்பா, எங்கே போய் செங்கோலை வாங்குறது அப்படின்னோன்னா ராஜாஜி அதுக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி திருவாவடுதுறை ஆதீனம் பண்டாரசாமிக்கு அடிக்கிறார். பண்டாரசாமி ஆதீனமாக இருக்காரப்போ, ஐயா இந்த மாதிரி ஆட்சி மாறதுக்கு
ஒரு செங்கோல் ஒன்று கொடுக்கணும் அப்படின்னு ஒன்று சாமிகளுக்கு வயது முதிர்வு, பண்டார சாமிகள் அவர் என்ன பண்ணுறாரு, சிவாச்சாரியார் ஒரு வெள்ளியில் ஒரு செங்கோல் ரெடி பண்ண சொல்கிறார். ரெடி பண்ண சொல்லி அந்த வெள்ளியில் செங்கோலை ரெடி பண்ணி அந்த திருவாரூர் ராஜரத்தினம் இந்த ஓதுவார்கள் சிலரையும் அனுப்பி தனி ஃப்ளைட்டில் டெல்லிக்கு வர்றாங்க. வந்து செங்கோலை கொடுத்து திருவாசகங்கள்லாம் ஓதி திருவாடுதுறை ஆதீனம் நாதஸ்வரம் பாடும்போது அந்த ஜவஹர்லால் நேருட்ட செங்கோல் ஒப்படைக்கப்பட்டது. ஜவஹர்லால் நேரு அந்த நள்ளிரவிலே என்ன உரை நிகழ்த்துவார்னா, உலகமே தூங்கிக் கொண்டிருக்கும் இந்த நள்ளிரவு வேளையிலே இந்தியா தனது சுதந்திரத்துக்காக முழித்து கொள்கிறது அப்படிங்கிறத வேர்ல்டு ஃபேமஸ் வசனங்களை நேரு அப்பொழுது சொல்லியிருப்பார். அதுக்கடுத்தது வந்து மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு கடைசி கையெழுத்து ஒன்று என்ன கையெழுத்து போட்டார்னா, மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு 11:15க்கு ஞாபகப்படுத்தும் போது என்ன கையெழுத்தும் போட்டோமா அப்படின்னொடனே சரி எல்லாம் போட்டாச்சுன்னு படுத்துட்டார். அப்படி ரெஸ்டில் இருக்கார். அப்புறம் 11:45 50 கிட்ட அவருக்கு ஒரு ஞாபகம் வருது. ஒரு குஜராத்தில் ஒரு சின்ன முஸ்லீம் மன்னர் வந்து இப்போ ராஜா போகும்போது ஒரு 2 குண்டு 3 குண்டு வெடிப்பாங்க, இறந்தால் ஒரு 7 குண்டு வெடிப்பாங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. இதில் வந்து அவர் பிரிட்டிஷுடைய ஆட்சியின் கீழே இருக்கார். அவருக்கு மூணாவது மனைவி ஒன்று, மூணாவது மனைவியோ நாலாவது மனைவியோ, ஒரு சின்ன வீடு. அந்த அம்மா எனக்கு நான் போகும்போது ஒரு குண்டு ஒலிக்கிற இது வரணும். இப்போ இவங்க ஒரு ஊருக்கு வராங்கன்னா ஒரு 3 குண்டு வெடிப்பாங்க டக்கு டக்குன்னு, இவங்க வந்திருக்காங்கங்கிற அடையாளத்துக்கு. எனக்கு வந்து 3 குண்டு வெடிக்கணும்னு சொல்கிறான். அதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணிட்டு போட்டால் மவுண்ட் பேட்டன் பிரபு ஒரு குடும்பத்துக்கு எத்தனை பேருக்கே குண்டு வெடிக்க முடியும்? ஏற்கனவே உனக்கு உன் பொண்டாட்டி 3 பேருக்கு, இது 4வது பொண்டாட்டிக்கெலாம் வெடிக்க முடியாதுன்ட்டார். அதை 10 தடவை அவருக்கு அனுப்பி 10 தடவை ரிஜெக்ட் பண்ணிட்டார். அப்புறம் ஞாபகம் வந்து பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமே இந்த நாட்டில் வீழப்போகுது, இவன் 4வது பொண்டாட்டிக்கு குண்டு வெடிச்சா என்னன்னு ஆசமாக போனால் நமக்கு என்னன்னு சொல்லி அந்த கோப்பை கொண்டு சொல்லி கையெழுத்து போட்டதா சொல்லுவாங்க. இது வந்து SV Ramakrishnan ஒருத்தர் அவருடைய புஸ்தகத்தில் படிச்சிருக்க. அவர் கரெக்டாக சுதந்திர போராட்ட காலத்தை பற்றி நிறைய எழுதியிருப்பார். 42 அவர் வந்து 1935லேருந்து 50 வரைக்கும் உள்ள 55 56 வரைக்கும் உள்ள நிகழ்வுகளை எழுதிக்கிட்டே இருப்பார். அதை சொல்லலாம்னு தோணுச்சு.
288.